அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மணக்க மணக்க ஒரு பாய் வீட்டு மட்டன் குழம்பு சமைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இது சாப்பாட்டுக்கு, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையான ஒரு குழம்பு இது. இந்த மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்றதை வாங்க முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம இந்த மட்டன் குழம்பு சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை மட்டும் நம்ம முதல்ல பார்த்துக்கலாம். நான் ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். அதே மாதிரி பெரிய சைஸ் ரெண்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நல்லா பெரியசாக எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம், புதினா தழை கொஞ்சம், டேபிள் ஸ்பூன் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய், கசகசா, கொஞ்சமாக முந்திரி. இது நம்ம விருப்பம்தான். இல்லைன்னா நீங்கள் கசகசா முந்திரி வேணால் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றலாம். ஆனால் இதில் அரைச்சி போட்டால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அப்புறமா வந்து நம்மளுக்கு வீட்டில் அரைச்ச கரம் மசாலா பொடி ரொம்ப வாசனையாக இருக்கும், கொஞ்சம் போட்டால் போதும். அப்புறமா இது நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூனு இல்லை ஒரு ஸ்பூனு நம்ம காரத்தை விருப்பம் தனி மிளகாத்தூள். இப்போ நம்ம இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம குழம்பு செய்ய போகலாம். இப்போ நம்ம சட்டி காஞ்சிருச்சு. ஒரு நூ மூணு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நம்ம விருப்பம் தான், எந்த கடலை எண்ணெயோ ஆயிலோ எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஊற்றிக்கிட்டு நம்ம நல்லா வெங்காயத்தை வந்து நல்லா பொடியாக அரைஞ்சிக்கிறோங்க. அப்போ தான் நமக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். முதல்ல வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சுனாக்கா நம்ம சமைச்சு கொஞ்சம் லேட்டானால் கூட கெட்டு போகாமல் இருக்கும். வெங்காயம் தான் வந்து நம்மளுக்கு குழம்ப கெட வைக்கிறதே அதுதான். வெங்காயம் நிறையா போட்டால் நம்மளுக்கு வந்து நல்ல மசாலா நிறைய கிடைக்கும். இப்போ இது கூடவே ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். வாசனைக்கு நல்லாயிருக்கும். வெங்காயத்தை கூட சேர்ந்து வதங்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்துட்டு கொஞ்சமாக ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குருவோம். இஞ்சியும் பூண்டும் சரிசமமாக அரைச்சது தான். கொஞ்சம் நம்மளுக்கு பச்சை வாசனை போகட்டும்.
இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இலையை சேர்த்துக்கிடுவோம். அது கூடவே புதினாவையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா வதக்கிக்கிடுவோம். இது வந்து சாப்பாடுக்கு, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குருமா. இந்த க மட்டன் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது கூடவே நம்ம காரத்துக்கு நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெறும் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் விருப்பம் தான், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளி பழத்தையும் நம்ம அது கூடவே சேர்த்துக்கிடுவோம். இது நல்லா குழையணும். அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் கல் உப்பு வச்சுருக்கேன். அதையும் நம்ம அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது நல்லா குழையணும். நம்மளுக்கு நல்லா குழஞ்சாதான் வந்து கிரேவி நம்மளுக்கு திக்காக கிடைக்கும். நல்லா குழையட்டும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம கரம் மசாலா, நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ஏன்னா அதில் நிறைய கரம் மசாலா சேர்த்துங்க. உங்களுக்கு விருப்பம்னா இன்னும் கூட நிறைய சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் நான் வீட்டில் அரைச்ச தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் மசாலாலாம் போட்டிருக்கோம், வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் மசாலா. இப்போ போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம இது கூட மட்டனையும் நம்ம சேர்த்துடலாம். இது வந்து எலசு தான். நீங்கள் வந்து ரொம்ப முத்தல்னா கொஞ்சம் நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கிறங்க. நான் வந்து ஒரு மூணு விசில் தான் விட போகிறேன். இது நல்லா இளங்கறி. இது இதை நம்ம நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு இது கூடவே நம்ம ஒரு கால் டேபிள் ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துருவோம். இப்போ கறியோட அந்த மசாலா நல்லா பெரட்டிட்டு நம்ம கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வேக போட்டுருவோம். முத்த கறியாக இருந்தால் நீங்கள் ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கிறங்க. மீடியம்லேயே வைங்க. ஒரு ஸ்பீடு வந்த ஒரு விசில் வந்தவுடனே அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு மீடியமாக வச்சு ஒரு அஞ்சு விசில் விடுங்க. கறி சூப்பராக பஞ்சு மாதிரி வந்திருக்கும். இப்போ கறி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை நம்ம அப்படியே மூடி போட்டு அப்படியே ஒரு நான் வந்து ரெண்டு விசில் தான் விட போகிறேன். நீங்கள் வந்து முத்த கறியாக இருந்தால் ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கிறங்க. இப்போ வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு நம்ம திறந்து பார்க்கலாம் கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. அவ்வளோதான், நம்மளுக்கு மூணு விசில் வந்தாச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கேஸ் மொத்தம் ரிலீஸ் ஆகிற வரையும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். கேஸ் மொத்தம் ரிலீஸ் ஆனால் திறந்துட்டு நம்ம தேங்காய் ஊற்றலாம். புதுசாக கற்றுக்கிற பிள்ளைங்களாம் வந்து சட்டுன்னு திறந்துடாதீங்க. திறந்துட்டிங்கன்னா குக்கர் கையில் ஆவி அடிச்சிரும். அதுதான் நம்ம குக்கரை திறந்து பார்க்கலாம்.
மொத்த கேஸ் இந்த மாதிரி வெளியானோடனே அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை திறங்க. மொத்தம் வெளியாயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இந்த அளவுக்கு நம்ம மட்டன் குழம்பு ரெடியாக இருக்கணும். சூப்பராக ரெடியாக இருக்குது மட்டன் குழம்பு. கம கமன்னு வாசனையாக இருக்குது. ரொம்ப அருமையாக வந்திருக்குது நம்ம மட்டன் குழம்பு. நான் வந்து இன்றைக்கி மூணு விசில் தான் விட்டுருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் இளங்கறி வெந்திருக்கும் நல்லா. நீங்கள் முத்தலான கறினா இது வந்து தொடக்கறி தான், ஆனால் இது இலசுன்றனால வெந்துருச்சு. நீங்கள் முத்தல் கறினா ஒரு அஞ்சு விசில் விடுங்க, சூப்பராக வெந்திருக்கும். நம்ம இப்போ அரைச்ச தேங்காய், கசகசா, முந்திரி அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அந்த மிக்சி கழுவின தண்ணியையும் நம்ம அது கூடவே சேர்த்துக்கிடுவோம். இப்போ அடுப்பை ஆஃப் ஆன் பண்ணிக்கலாம். சும்மா ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். தேங்காய் ஊற்றிட்டோம்னா ஒரு கொதி விட்டால் போதும், நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம், எந்த அளவுக்கு நம்ம குழம்புல உப்பு இருக்குதுன்னு. ஏன்னா மட்டனில் வந்து ரொம்ப உப்பு போட்டுறக்கூடாது, உப்பு அப்படியே ரொம்ப தெரியும். அப்படி உப்பு அதிகமாக தெரிஞ்சுன்னா நீங்கள் ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு அதில் பிசைஞ்சு போட்டிங்கன்னா உப்பு எடுத்துரும். சூப்பராக இருக்குது. நம்ம போட்ட முதல்ல போட்ட ஒரு ஸ்பூன் உப்பே ரொம்ப கரெக்டாக இருக்குது. இப்போ தேங்காய் போட்டுட்டு நம்ம அதை ரொம்ப கொதிக்க விட வேணாம், ஒரு கொதி விட்டால் போதும். கம கமன்னு நம்ம பாய் விட்டு மட்டன் குழம்பு சூப்பராக ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக
அவ்வளோதான், நம்ம மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை எல்லோரும் சமைச்சு பாருங்கள். சமைச்சு பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிறங்க. கண்டிப்பாக இந்த குழம்பை சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.